Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க, சூப்பரான ஒரு சட்னி செஞ்சிடலாம். இந்த சட்னி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் ஆனாலும் கெடாமையே இருக்குங்க. டிஃபனுக்கும் சாப்பிடலாம், ரைஸ்க்கும் சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Chutney பண்ணுறதுக்கு நான் இங்கே இருபத்தஞ்சிலேருந்து முப்பது காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். காம்பெல்லாம் தனியாக எடுத்து தூர போட்டுருங்க. மிளகா மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, மிளகாலேருந்து காம்பெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ முழு பூண்டை உடச்சி அதுலேருந்து ஒரு பத்து பல்லு பூண்டை தோல் எடுத்துகிட்டு பூண்டை மட்டும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் காஞ்ச மிளகாவை நம்ம போட்டுக்கலாம். நான் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளியும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா குறைக்கரண்ட்டு பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கும் நல்லது, சட்னிக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். இப்போ பொடியாக நறுக்கின பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டும் போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வெந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகா விழுதை போட்டுக்கலாம். பூண்டு வந்து வதக்கி தான் பண்ணணும், அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்ச மிளகாவையும் போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க, மிளகாவோட பச்சை வாசனை போனதும் இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. இல்லை நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு செகண்டில் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. வாங்க இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா புளிப்பு இனிப்பு காரத்தோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் ஆனாலும் கெடாமையே இருக்கும். டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், ரைஸ்க்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.